மாறன் கிட்ட வந்து வசமாக வந்து கண்மணி வந்து சிக்கிற மாதிரி சூப்பராக அந்த ப்ரோமோ வந்து காட்டியிருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் கடையில் வந்து அப்படியே ரவுண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கண்மணிக்கு ஒரு வேலைக்கு வந்து ஆள் வச்சுருக்காங்க போல இருக்குது. அவங்க தேவையெல்லாம் வந்து நிறைவேற்றுறதுக்காக, மாறன் குடும்பத்தை வந்து பழி வாங்கிறதுக்காக அவர் மாட்டுக்கு வந்து வெளியில தான் வந்து வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க, டிரைவர் வேலை. ஆனால் அவங்க கடைக்குள்ளே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டு இருந்தப்ப ஒரு பொண்ணு மட்டும் தனியாக வந்து நிற்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து என்னம்மா இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நிறையா இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல புடவையெல்லாம் வந்து காட்டுறாங்க. நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க? நானும் இந்த இடத்துல தான் வேலை பார்த்துட்ருக்கேன். அப்புறம் எதுக்கு நீங்கள் புடவையெல்லாம் என்ன எடுத்து போட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏம்மா நான் கேட்டால் நீ எடுத்து காட்ட மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீ யார்? உன்னை இத்தனை நாளாக இந்த கடையில் பார்த்ததே இல்லையே. புடவை மட்டும் பற்றி பேசாமல் அவங்கள அந்த பொண்ணை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்னு அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கண்மணி வந்து பார்க்குறாங்க. அச்சச்சோ, இவன் நம்மளோட ஆள், இவன் பேச்சு நடவடிக்கைலாம் எதுவும் சரியில்லையே, தேவையில்லாமல் இவனே வந்து பிரச்சனையில் வந்து மாட்டிப்பானோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கண்மணி. அப்பன்னு பார்த்து உன்னோட ஃபோன் நம்பர் கொடுமா, நான் வந்து அப்பப்போ உனக்கு ஃப்ரீயாக இருந்தேன்னா கால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாறன் இந்த லைன் வழியாக வராங்க. யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானும் இந்த கடையில் தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இந்த பொண்ணுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, அதனால தான் பேசிகிட்டு இருக்கோம். இல்லைண்ணா இவங்க யார் என்ன ஏதுன்னே எனக்கு தெரியாது. இவங்க எங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஃபோன் நம்பர்லாம் வந்து கேட்டீங்க. நானும் இந்த கடையில் தான்ப்பா வேலை பார்த்தேன். இந்த கடையில் வேலை பார்க்குறியா? உனக்கு என்ன வேலை? அதுவும் எனக்கு தெரியாமல். நான் இங்கே டிரைவராக வேலை பார்த்துட்ருக்கேன். ஓ, டிரைவர்னா வெளியில் தானே வெயிட் பண்ணணும், கடைக்குள்ளெல்லாம் எதுக்கு வரீங்க? நீங்கள் வரலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தேவையில்லாத விஷயத்தில் வந்து மூக்கம் நுழைச்சா அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து வேலை இருக்காது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஐயோ, மாறன் வந்து தேவையில்லாம விஷயம் வந்து கண்டுபிடிச்சிட்டானா எனக்கு பிரச்சனை ஆகிடுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல கண்மணி. அந்த இடத்துல அப்பான்னு பார்த்து இன்னொரு வாட்டி இங்கே பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத தங்கச்சியம்மா, இங்கே வாம்மா, இன்னொரு வாட்டி இவன் ஏதாவது பேசினானா என்கிட்ட சொல்லிவிடு சரியானுன்னா அப்படியே வெளியில் வந்து போகிறாங்க. உடனே கண்மணி வந்து செம கடுப்பாயிட்டாங்க. மாறனே வந்து கண்டுபிடிக்காட்டா கூட இவனே வந்து சொல்லிடுவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கண்மணி மாட்டுக்கும் அவங்க முன்னாடி வந்து நின்று பேசுகிறாங்க. ஏன்டா சும்மான்னு இருக்க மாட்டியாடா, என்னடா உனக்கு பிரச்சனை, எதுக்குடா தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க? உன்னை ஏன் தேவைக்காக தான் வேலைக்கு வந்து வச்சுருக்கேன், நீ வந்து இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு தேவையில்லாமல் வேறு விஷயத்தில் மூக்க நுழைக்காத, இது செட் ஆகாது பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சும்மா தான் யதார்த்தமாக பேசிகிட்டு இருந்தேன், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அவன் யார் என்ன எதுன்னு தெரியுமா? அவன் தான் இந்த கடையோட முதலாளி. அவன் கண்ணு முன்னாடி போய் நீ நின்றுருக்க, நீ தாண்டா அவனுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்கணும். ஓ, அந்த பையன் தானா இவன்? சரிம்மா, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து கணக்கு வழக்கெல்லாம் இருக்குல்ல, இந்த விஷயத்தை வச்சு வந்து அவனை நான் சண்டைக்கு நான் இழுக்கிறேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப மாறன் யதார்த்தமாக பார்க்குறாங்க. என்னது அண்ணி வந்து இவங்கள்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே, ஒரு வேளை அண்ணியை வந்து நோட் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது நம்ம இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்குது. ஓகே ஓகே பரவாயில்ல, கடையில் பொறுப்பாக இருந்தால் பரவாயில்ல, ஒருவேளை யார் சொல்லி இவன் வேலைக்கு வந்து சேர்ந்துருக்கான் தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, ஆனால் மணி என்ன வாங்கினேன், இந்த ஒரு டிரைவர் நம்ம கடையில் தான் வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மணி அண்ணன்ட்ட. ஆமாப்பா நம்ம கடையில் தான் வேலை பார்க்குறாங்க. யார் சொல்லி என்ன வேலைக்கு வந்து சேர்ந்தான் தெரியலப்பா, உங்கள் கண்மணி அண்ணி சொல்லி தான் வேலைக்கு சேர்ந்த மாதிரி நான் அரசல் புரசலாக வந்து கேள்விப்பட்டேன். இது மாதிரி ஒருத்தவங்களெல்லாம் எதுக்கு கண்மணி வந்து வேலைக்கு வந்து சேர்க்குறாங்க ஒன்றும் புரியலையே. இப்போ சொல்லக்கூடாது தம்பி. ராகவன் வந்து கண்மணி பேச்சை கேட்டுட்டு கடையில் வந்து என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதில் இந்த மாதிரி விஷயமும் ஒன்று அப்படின்னு சொன்னோன்னு வந்து சரிண்ணே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. நம்ம இப்போ ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்பத்தில் பிரச்சனை வருது, கடையிலையும் இப்படி பிரச்சனை வருதே, எதுக்காக இது மாதிரி பண்ணுறாங்க ஒன்றும் புரியலங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.